ஹே டியர்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான vlog தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி இந்த vlog இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், அதை விட கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Welcomes to Reena's Tamil lifestyle. இந்த vlogல நான் ஃபஸ்ட்டு செய்கிற வேலையே வெஜிடபிள்ஸ்லாம் செப்பரேட் பண்ணி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுறது தான். Because இதை நேற்று வெளியே போயிருக்கும் போது வாங்கிட்டு வந்தது. நேற்றே பண்ணி வச்சணும்னு நினச்சேன், பட் ரொம்ப டயர்டாக இருந்ததால் அப்படியே தூக்கி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். ஸோ ஃபர்ஸ்ட் வேலையை எழுந்ததும் அதை அரேஞ்ச் பண்ணிடுறேன். நான் வந்து வெஜிடபிள்ஸை சாப்பிடவும் சமைக்கவும் அவ்வளோவா விரும்ப மாட்டேன். பட் யூடியூப்பில் நிறைய டாக்டர்ஸ் ப்ரோக்ராம்லாம் பார்க்கும்போது எல்லாருமே நிறைய வெஜிடபிள்ஸ் எடுத்துக்கோங்க, ஹெல்த்துக்கு நல்லது, இந்த டிசீஸ் வராது, அந்த டிசீஸ் வராதுன்னு அடிக்கடி இதையே சொல்லி சொல்லி இப்போல்லாம் வெஜிடபிள்ஸை எங்கேயாச்சும் போகிற வர வழியில் ஃப்ரெஷ்ஷாக பார்த்துட்டா உடனே நின்று வாங்கிடுறது. பட் வீட்டுக்கு வந்து அதில் பாதி சமைப்பேன், பாதி அப்படியே ஃப்ரிட்ஜ்லேயே காஞ்சி போயிட்டு வச்சுக்கோங்க, அது வேறு விஷயம். ஆனால் இப்போ பார்த்ததும் வாங்குற அளவுக்கு மாறி இருக்கேன்னா ஃப்யூச்சரில் விரும்பி சமைச்சு சாப்பிட்ற அளவுக்கு மாறுவேன் நம்பிக்கை இருக்குது. அதுக்காகவே அந்த டாக்டர்ஸை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். ஷேரன் பாப்பாவையும் அப்படியே என்ன மாதிரியே வளர்த்துட்டேன். வெஜிடபிள்ஸை பார்த்தாலே வேணான்னு ஓடுவா. பட் இப்போல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட பழகி கொடுத்துட்டு வரேன். சில வெஜிடபிள்ஸை டேஸ்டியாக சமைச்சு கொடுக்குறது, சில வெஜிடபிள்ஸை ராவாவே சாப்பிட கொடுக்குறது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு 11 o'clock கேரட்டை தான் குட்டி குட்டியாக கட் பண்ணி கொடுத்தேன்.
ஷாரிமா, கேரட் பொரியல் பண்ணுவா இன்னைக்கு?
வேணாம்.
பச்சை கேரட் சாப்பிட்றியா?
ஆ குடு.
ம், போய் உட்காந்து சாப்பிடு போ, கீழே போட்டுற போகிறேன். லீவ் விட்டது உனக்கு 24 ஹவர்ஸ் டிவி பார்க்குறதுக்கா? லீவில் படிக்கிறது வேறு எந்த வேலையும் கிடையாதா?
இல்லையே.
உங்கள் மிஸ்ஸுக்கு கால் போடவா? போடவா? உங்கள் மிஸ் இந்த வீடியோ பார்ப்பாங்க அப்புறமா.
வேணாம்.
சுகன்யா மிஸ் இந்த வீடியோ பார்ப்பாங்க, பார்த்துட்டு நெக்ஸ்ட் இயர் உன்னை வச்சு வாங்குவாங்க அப்புறமா.
வேணாம்.
ஓகேவா?
வேணாம்.
அப்போ என்ன பண்ணணும்?
படிக்கிறேன்.
படிக்கணும். இந்த கேரட் சமையல் எப்படி இருக்கு?
இதான் ஒரு சமையலா?
ஏய், மம்மி கையால் கட் பண்ணி தோலெல்லாம் சீவி குட்டி குட்டியாக கட் பண்ணி எவ்வளோ பார்க்க அழகாக பண்ணி கொடுத்துருக்கேன். இது ஒரு வேலை தானே, சமையல் தானே?
ஐயா, பிடிக்கல.
பிடிக்கலையா? சரி விடு, என் சமையல் பிடிக்காம நான் எதுக்கு உனக்கு சமைச்சு சோறு போடணும்?
வேணாம்.
கொஞ்ச நேரம் அவளோட ஃபன் பண்ணி விளையாடிட்டு மதியம் லஞ்சுக்கு சமைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா என்ன லஞ்ச் பண்ண போகிறேன்னா, நிறைய பூண்டு போட்டு பூண்டு கார குழம்பு பண்ணிவிட்டு அதில் எக்கை பாயில் பண்ணி போட போகிறேன். அண்ட் கோஸை பொரியல் மாதிரி பண்ண போகிறேன். இந்த பூண்டு காரக்குழம்பு, சுண்டக்காய் காரக்குழம்பு இதெல்லாம் என்னோடய ஃபேவரட். செய்கிற விதத்தில் செஞ்சால் சூப்பராக இருக்கும். அப்படியே இன்னைக்கு இந்த குக்கிங் ஒர்க்கை பார்த்துக்கிட்டே நான் ஒரு சில விஷயங்களை உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த விஷயங்களை நீங்களும் ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்கள் லைஃப்பை இன்னுமே இம்ப்ரூவ் பண்ணி பெட்டராக வச்சுக்க யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு 1 மந்த் மட்டும் இதெல்லாம் ரெகுலராக ட்ரை பண்ணி பாருங்கள், அதுலேயே பெரிய சேஞ்சஸ் தெரிஞ்சிடும் உங்களுக்கு.
இப்படி நம்ம லைஃப்பை இம்ப்ரூவ் பண்ணி பெட்டராக மாற்றக்கூடிய அந்த ஐடியா என்னன்னு பார்க்கலாம். நம்ம ரொம்ப முக்கியமாக மாற்றிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, நம்ம டெய்லி டெய்லி பண்ணுற எக்ஸ்பென்சஸை நோட் பண்ணி வைக்கிறது. இப்படி ரெகுலராக நோட் பண்ணி வச்சோன்னா அந்த மந்தோட எண்டில் எல்லாத்தையும் கால்குலேட் பண்ணி மொத்தமாக நம்ம இந்த மந்த் எவ்வளோ செலவு பண்ணியிருக்கோம், அதில் தேவையுள்ள செலவு எது, தேவையில்லாமல் என்னெல்லாம் செலவு பண்ணியிருக்கோன்னு நம்மளே தெரிஞ்சுக்கிட்டு எங்கெல்லாம் மணி வேஸ்ட் ஆகுதுன்னு பார்த்து நெக்ஸ்ட் மந்த் அந்த மாதிரி நடக்காமல் பார்த்துக்கலாம். இந்த ஹேபிட்டை இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைமாக ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னா நீங்கள் 1 மந்த்தை 3ஆக பிரிச்சுக்கோங்க. அதாவது 10 10 10 டேஸாக. ஃபஸ்ட்டு 10 டேஸ் ஒரு நாள் விடாமல் நோட் பண்ணி வச்சு 10th டே எல்லாத்தையும் கால்குலேட் பண்ணி பாருங்கள். அதில் 10 டேஸில் எவ்வளோ செலவு பண்ணியிருக்கீங்கன்னு அந்த அமௌண்ட்டை நீங்கள் மந்த்லி ஒரு பட்ஜெட் பிளான் பண்ணியிருப்பீங்களா, வீட்டு செலவுக்கு இவ்வளோன்னு சொல்லி, அதெல்லாம் மைனஸ் பண்ணிட்டீங்கன்னா பேலன்ஸ் எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். அப்போது ஃபஸ்ட்டு 10 டேஸ் நீங்கள் நிறைய செலவு பண்ணியிருந்தீங்கன்னா அது உங்கள் நாலேஜ்க்கு வந்துடும். ஸோ பேலன்ஸ் இருக்க 20 டேஸ்க்கு ஃபஸ்ட்டு 10 டேஸில் பண்ண மிஸ்டேக்கை கரெக்ட் பண்ணி அடுத்த 20 டேஸ் நீங்கள் பிளான் பண்ண பட்ஜெட்குள்ளே கான்ஷியஸாக செலவு பண்ண ஆரம்பிச்சிடுவீங்க. இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக டெய்லி நோட் பண்ணி வைக்கிற ஹேபிட்க்கு பழகுங்க. அது ரொம்ப நல்லது மணி சேவிங்க்கு. ஃபஸ்ட்டு 10 டேஸ் மட்டும் ட்ரை பண்ணிவிட்டு அது எந்த அளவுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு பாருங்கள். இந்த மாதிரி பண்ணுறதால உங்ககிட்ட எவ்வளோ மணி இருக்குது, இப்போ வரைக்கும் எவ்வளோ செலவு பண்ணியிருக்கீங்க, இதெல்லாம் உங்கள் மைண்டில் இருக்கும். அப்படி இருக்கும்போது நீங்கள் எங்கே வெளியே போனாலும் ஒரு ஷாப்பிங்க்கே போனாலும் வாங்குற திங்ஸை தேவையில்லாமல் வாங்க மாட்டீங்க. போகிற இடத்துல வீண் செலவும் பண்ண மாட்டீங்க. ஏன்னா நீங்கள் டெய்லி அக்கௌண்ட்ஸ் எழுதுறதால இது வரைக்கும் எவ்வளோ செலவாகியிருக்கு, பேலன்ஸ் இருக்க மணி இன்னும் எத்தனை டேஸ்க்கு வேணும், இப்போ இங்கே தேவையில்லாமல் செலவு பண்ணிட்டோன்னா அடுத்த 10 டேஸ் பட்ஜெட்டில் மணி கொஞ்சம் கம்மியாயிடும். இதெல்லாம் உங்கள் நாலேஜ்க்கு வரும். ஸோ கான்ஷியஸாக இருப்பீங்க. எங்கேயும் உங்கள் மணி வீண் செலவாகவே ஆகாது. இதனால் மந்த்லி உங்கள் பிளானும் உங்கள் பட்ஜெட்குள்ளேயே இருக்கும். மணி பத்தலன்ற ப்ராப்ளம் வராது. இப்படி பண்ணுறதால உங்கள் சேவிங்ஸ் மணியும் சேஃபாக இருக்கும். மணி பத்தலன்ற சுச்சுவேஷன் வந்து உங்கள் சேவிங்ஸ்லேருந்து எடுத்து அந்த மந்த் செலவு பார்க்குற சுச்சுவேஷனே உங்களுக்கு வராது. இந்த மாதிரி அக்கௌண்ட்ஸ் எழுதுகிற ஹேபிட்டு இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் என்ன செலவு பண்ணுறீங்க, எங்கே செலவு பண்ணுறீங்க, எப்படி இவ்வளோ செலவாகுதுன்னு எதுவுமே தெரியாமல் எவ்ரி மந்த் உங்கள் செலவு மட்டும் அதிகமாக ஆயிடும். ஸோ அப்போ மணி பத்தாமல் நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா, நீங்கள் சேவிங்ஸ்க்குன்னு எடுத்து வச்சிருப்பீங்களா ஒரு மணி, அதுலேருந்து எடுத்து கூட நீங்கள் வீட்டு செலவு பார்க்க வேண்டிய சுச்சுவேஷன் ஆகிடும். ஸோ கண்டிப்பாக ரெகுலராக அக்கௌண்ட்ஸ் எழுதி செக் பண்ணி பழகுங்க. இந்த ஐடியாவை நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு 10 டேஸ் பண்ணிவிட்டு இப்போ எப்படி இருக்குன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள் தியாஸ். அவ்வளோதான், இன்னைக்கான சமையல் வேலைலாம் ஆல்மோஸ்ட் முடிஞ்சிருச்சு. பூண்டு காரக்குழம்பு ரெடி ஆகிடுச்சு, எக்கும் வேக வச்சு போட்டாச்சு. இப்போ ஃபைனலாக கோஸ் பொரியல் மட்டும்தான். இது ரொம்ப சிம்பிள். அதை ஜஸ்ட் தாளித்து கட் பண்ணி வச்ச கோஸ் போட்டு அதில் உப்பு, மஞ்சத்தூள், தேவைப்பட்ட மிளகா பொடி போட்டு நல்லா ஆயிலில் வதக்கி மூடி போட்டு வேக வச்சா பொரியல் ரெடி ஆகிடும். இப்போ நம்ம ஷேரன் பாப்பா என்ன பண்ணுறான்னு பார்க்கலாம். ரொம்ப நேரமாக ஆளே காணோம்.
ஹாய், இங்கே ஒருத்தி நான் வெயிலில் கூட விழுந்து விழுந்து கிச்சனில் வேலை பார்த்துட்டு இருக்கேன். இன்னொருத்தி ஒரு ஹெல்ப் கூட பண்ணாமல் விளையாடிட்டு இருக்கா. வாங்க, அவன் என்ன பண்ணுறேன்னு பாருங்களேன். ஹலோ மேடம் ஷாரோன், என்ன பண்ணுறீங்க?
எஸ், விளையாடிட்டு இருக்கேன்.
என்ன விளையாட்டு?
ஸ்கிப்பிங்.
இங்கே ஒருத்தி நான் விழுந்து விழுந்து வேலை பார்த்துட்ருக்கேன். உனக்கு விளையாட்டு கேட்குதா? உனக்கு விளையாட்டு காலேருந்து வீட்டுக்கு ஏதாவது ஒரு ஹெல்ப் பண்ணலாம்ல?
அதுக்கு நான் அதான் உனக்கு காலைல பூண்டு உடிச்சு கொடுத்தால.
பூண்டு உரிச்சு கொடுக்கறதெல்லாம் ஒரு வேலையா?
ஆமா, ஆஃப் கோர்ஸ்.
சரி, இப்போ ஒன்று பண்ணு, வீடு ஃபுல்லாக பெருக்கு. லீவ் டேஸில் டெய்லி பெருக்கி தரணும்னு சொல்லியிருக்கேன்ல, நான் சொல்லாமே நீ செய்யணும்ல.
சரி மம்மி, நான் உனக்காக இது கூட பண்ண மாட்டேனா? எனக்கு என்ன வாங்கி தர? நான் அப்பதான் செய்வேன்.
காலைல தானே போய் மூங் தால் சாப்பிட்ட.
அதுல ஒரு விஷயமா மம்மி?
சரி, போய் பெருக்கு ஒழுங்கா, சரியா?
ஸ்நாக்ஸ் வேணாம் எனக்கு, என்ன வேற பொருள் வாங்கி தா, சைக்கிள் அந்த மாதிரி.
உனக்கு சைக்கிளா? ஃபர்ஸ்ட் உனக்கு சைக்கிள் தள்ள தெரியுமா?
ஆ, நான் சூப்பரா ஓட்டுவேன்.
சரி, சைக்கிள் அப்புறம் டாடிட்டு கேட்கலாம். ஃபர்ஸ்ட் வீடை பெருக்கு. நம்ம வியூவர்ஸ்க்கு காட்டலாம், ஷாரன் பாப்பா எவ்வளோ வேலை செய்து பாருங்க.
வேற
அப்போதானே உனக்கு நிறைய ஃபேன்ஸ்லாம் வருவாங்க. ஆ
என்னை ஏதோ ஒரு சாக்குல சொல்லி வேலை வாங்குற மம்மி. ஆனா நீ
இல்லைம்மா, நான் உனக்கு எடுத்து நான் வீடியோ போடுறேன். வீடியோ போடுறேன்னு பாரு, ஐயோ இந்த ஷாரி பாப்பா தங்க பாப்பா எவ்வளோ வேலை செய்து பார்த்தியா, நான் அவங்க வீட்டு பசங்க கிட்டலாம் சொல்லுவாங்கல்ல. வீடு பெருக்கிறியா? நீ டெய்லி எனக்கு ஹெல்ப் பண்ணு, நான் அதெல்லாம் வீடியோ எடுத்து வீடியோ எடுத்து நான் போஸ்ட் பண்ணுறேன், சரியா?
ரொம்ப ஐஸ் உருகுது பாத்து.
மம்மி பெருக்கிற மாதிரி இருக்கணும், பெரியவங்க பெருக்கிற மாதிரி நீட்டாக ஒரு இடத்துல கூட குப்பை இல்லாமல் க்ளீனாக பெருக்கணும். Let start. எப்படியோ சொல்லி ஒரு வேலையை வாங்கியாச்சு.
என்னது?
என்ன ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, பண்ணு பண்ணு வரேன். குனிஞ்சு பெருக்குமா?
உங்க பேருக்கு நிறைய பெருசு குனிஞ்சு வேலை வருமா உனக்கு?
அதை பெருக்கி தரதே பெரிய விஷயமா? நான் சொல்லவா உனக்கு சமைச்சு தரதே பெரிய விஷயம்னு சொல்லவா?
ஆமா, அது உங்க கடமை.
அதே மாதிரி இதுவும் உன் கடமை. நீ 4th 5th போறல்ல, அப்ப சின்ன சின்ன வேலையெல்லாம் கற்றுக்கணும்ல.
சிக்ஸ்த்துக்கு போகும்போது நான் பாத்திரம் விளக்கு விடுவேன்.
6th போகும்போது பார்த்துக்கலாம். நீ அதுவும் செஞ்சிடால. நீ எப்படி க்ளீனாக பெருக்கிருக்காளா இல்லையான்றதை கமெண்ட்ல சொல்லுங்க. ஆனால் என்ன கொஞ்சம் குனிஞ்சு பெருக்க முடியல, தொப்பை கொஞ்சம் இடிக்குதுன்னு நினைக்கிறேன். நல்லா குனிஞ்சு பெருக்கு, தொப்பெல்லாம் போயிடும்.
தரனா கொஞ்சம் பிரிஞ்சு போடுவேன்.
ம்
பச்சை குழந்தை எப்படி வேலை வாங்குறாங்கன்ட்டு, எவ்வளோ வேலை வாங்கி நான் எவ்வளோ வேர்த்து போயிருக்கேன் பாருங்க அந்த சம்மர் சீசன்ல.
என்னது என்னது? யாருமா பச்சை குழந்தை?
நான் தான்
எல்லாரும் இங்கே பாருங்க, ஷாரி பாப்பா பெருக்கிட்டு வந்து டயர்டாகி ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்கலாம், ரெஸ்ட்டு. ஆனால் சூப்பராக பெருக்கிட்டா. எல்லாரும் கிளாப்ஸ் பண்ணுங்க. சரி, நம்ம நெக்ஸ்ட் என்ன பண்ண போறோம்னா, ஷாரி பாப்பாவுக்கு ஒரு சூப்பரான ஃபேஸ் பேக் போட்டு, இந்த மூஞ்சிக்கு ஒரு ஃபேஸ் பேக் போட்டு ஹேர் வாஷ் பண்ண போகிறோம். பண்ணிடலாமா?
அழகான மூஞ்சிக்கு ஃபேஸ் பேக் போட போறாங்க.
ஃபேஸ் பேக் போட்டு ஹேர் வாஷ் பண்ணிட்டு அப்புறமா பூவா சாப்பிட போகிறோம்.
உப்பு அப்புறமாவா சாப்பிட்டுட்டு ஃபேஸ் பேக் போடலாம்.
ஆமாம், சாப்பிட்டுட்டு யாராச்சும் ஃபேஸ் பேக் போடுவாங்களா? ஃபேஸ் பேக் போட்டு குளிச்சுட்டு வந்து சாப்பிட்லாம்.
ப்ளீஸ்.
ஓகே, சீக்கிரம் சீக்கிரம் சீக்கிரம், அப்போ தான் சீக்கிரமாக செஞ்சுட்டு.
இல்ல மம்மி பசிக்குது. இல்ல இல்ல எல்லாம் பசிக்குது.
நோ நோ, சீக்கிரம் செஞ்சுட்டு அப்போ தான்.
இல்ல பசிக்குது.
நான் அன்றைக்கி வேலையெல்லாம் முடித்த பிறகு குளிச்சுட்டு சாப்பிட்லான்னு ஒரு பிளானில் இருந்தேன். பட் ஷாரி பாப்பாவுக்கு நிஜமாகவே ரொம்ப பசிச்சுது. சரி ஓகே சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் குளிக்கலாம் அப்படின்னு அங்கே பிளானை கொஞ்சம் சேஞ்ச் பண்ணிக்கிட்டோம். ஸோ ஃபஸ்ட்டு சாதம் போட்டு சாப்பிட ஸ்டார்ட் பண்ணோம். அது என்னன்னே தெரியல, ஷாரன் பாப்பாவுக்கு சம்மர் ஹாலிடேஸ் விட்டதுலேருந்தே சாப்பிட்ட பிறகு தூங்குறதுன்றது ஒரு ரெகுலர் ஹேபிட் ஆகிடுச்சு. அதுவும் சாப்பிட்ட பிறகு உடனே குளிக்கக்கூடாது வேற சொல்லுவாங்க இல்லையா. சரி ஓகேன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தூங்கி ஒரு 2 ஹவர்ஸ் கழித்து எழுந்து தான் ஃபேஸ் பேக்லாம் போட ஸ்டார்ட் பண்ணோம். இன்றைக்கி என்ன ஃபேஸ் பேக் போட போகிறோன்னா, இந்த அடிக்கிற வெயிலுக்கு நம்ம ஸ்கின்னை நல்லா சில் பண்ணுறதுக்கு முல்தானி மட்டி ஃபேஸ் பேக் தான் போட போகிறோம். முல்தானி மட்டினா வெறும் முல்தானி மட்டியில் போட போகிறது இல்லை, கடலை மாவு, கஸ்தூரி மஞ்சள் கூடவே முல்தானி மட்டி சேர்த்து இதில் பால் ஊற்றி மிக்ஸ் பண்ணி அப்ளை பண்ண போகிறேன். உங்களுக்கு வந்து ரொம்ப ஆயிலி ஸ்கின்னாக இருக்குன்னா நீங்கள் ரோஸ் வாட்டரில் கூட மிக்ஸ் பண்ணி அப்ளை பண்ணலாம். இந்த சம்மருக்கு இது சூப்பரான ஃபேஸ் பேக். இது இந்த வெயில் காலத்தில் ஃபேஸில் வர வேர்க்குரு, ரேஷஸ், இச்சிங் எல்லாத்துக்குமே ஒரு சூப்பரான சொல்யூஷன் தரும் இந்த ஃபேஸ் பேக்கு. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த சம்மர் சீசனுக்கு டெய்லி ஒரு ஃபேஸ் பேக் போட்டுக்கிட்டே இருக்கணும். நம்ம சம்மருக்கு டஃப் கொடுக்கணும், நம்ம சன்னுக்கு டஃப் கொடுக்கணும்னா பாத்துக்கோங்களேன். அந்த சன்னை நம்மள பாத்துக்கோ. எப்படா இவன சண்டை நாக்குதுன்னு யோசிக்கும். அப்போ நம்ம சன்னுக்கு சொல்லணும், எப்படா நீ என்ன சண்டை நாக்குன்னு பாத்துக்கலாம் நீங்க சொல்லணும். இப்போ டெய்லி ஏதாவது ஒரு பேக்கை கழட்டி போட்டுட்டே இருங்க. அப்பதான் உங்க மூஞ்சி பியூட்டியா இருக்கும். அந்த மாதிரி நான் போய் குளிச்சுட்டு வருவேன். அதுக்குள்ள நீங்க வெயிட் பண்ணுங்க, நம்ம மீட் பண்ணலாம். Bye guys.
Madam ரொம்ப பில்டப் பண்ணாலும் ஆனால் நான் தான் போய் ஃபர்ஸ்ட் குளிச்சுட்டு வந்திருந்தேன். ஏன்னா மீஷோலேருந்து ஒரு குர்த்தி செட் வாங்கியிருந்தேன். அது ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இது வாங்கியே பார்த்தீங்கன்னா ஒரு 1 வீக் ஆயிடுச்சு. ஸோ அதை பற்றி ஒரு ரிவ்யூ கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு தான் டைமே இல்லை. ஸோ இன்றைக்கி அதுக்கான வீடியோ ஷூட் பண்ணிடலான்னு சொல்லி நான் தான் போய் ஃபர்ஸ்ட் குளிச்சுட்டு வந்திருந்தேன். இதுதான் அந்த குர்த்தி செட். இது ஆக்சுவலி நானே நிறைய யூடியூப்பில் வீடியோஸ் பார்த்து தான் நான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக அது வைரலான ட்ரெஸ்ஸை பற்றி நிறைய ரிவ்யூஸ் கொடுத்துருந்தாங்க. ரொம்ப கலர்ஃபுல்லாக அழகாக இருந்துச்சு. சரி ஓகே நம்மளும் வாங்கி ட்ரை பண்ணுவோம், நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு தான். இந்த ட்ரெஸ் நிஜமாவே நேரில் பார்க்க செம்ம க்யூட்டாக இருந்துச்சு. அப்படியே கலர்ஃபுல்லாக அழகாக இருந்துச்சு. இதில் சைஸ் பார்த்தீங்கன்னா ஸ்மால் சைஸ்லேருந்து 5XL size வரைக்கும் அவைலபிளாக இருக்குது. இதோட மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா காட்டன் பிளெண்ட் மெட்டீரியல். போடுறதே தெரியாத அளவுக்கு சாஃப்டாக ஸ்மூத்தாக இருக்குது. ஹேண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா 3/4 ஹேண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. மெயினாக அது ஃப்ரண்ட் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு சீக்வன்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அது ரொம்ப அழகாக இருக்குது. அதாவது golden colour, silver colour thread ஒர்க்கில் நடு நடுவில் குட்டி குட்டி செமிக்கி ஒர்க் பண்ணியிருக்காங்க. அது ரொம்ப அக்வர்டாக ரொம்ப இதுவாக தெரியாமல் ரொம்ப செட்டில்டாக ஒரு நல்லா இருக்குது அந்த லுக்கு. ஸோ சூப்பராக இருந்துச்சு இந்த ட்ரெஸ்ஸு. இதில் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நான் வந்து 628 ருபீஸ்க்கு வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறம் வாங்கின பிறகு நான் வேறு வேறு சைட்டில், அதாவது மீஷோலேயே வேறு வேறு ஸ்டோர்ஸில் வந்து இதே ட்ரெஸ்ஸை சேல் பண்ணுறாங்க. அதில் 420, 540 இதுக்கெல்லாம் கூட சேல் பண்ணுறாங்க. நான் இந்த ட்ரெஸ்ஸுக்காக தனியாகவே ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருக்கேன், வேணும்னா செக் பண்ணி பாருங்கள். இதோட கோட் நம்பர் கூட நான் இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கூட கொடுக்குறேன், நீங்கள் வேணும்னா பார்த்து வாங்கிக்கலாம். அப்புறம் வீடியோலாம் எடுத்து ரொம்ப டயர்டாகிடுச்சு. இதுக்கு மேலே நைட்டுக்கு டின்னர்லாம் வேறு செய்யணும். ஸோ நம்ம எனர்ஜி லெவலை பூஸ்ட் பண்ணால் தான் அடுத்து வேலையே பார்க்க முடியும்னு சொல்லி ஒரு ஸ்ட்ராங்காக காஃபி போட்டு குடிக்கலான்னு சொல்லி காஃபி தான் மிக்ஸ் பண்ணிகிட்ருக்கேன். குடிக்க கூட தேவையில்லை, அந்த ஸ்மெல், அந்த காஃபியை மிக்ஸ் பண்ணும்போது பார்த்தாலே போதும், உள்ளுக்குள்ளே நல்லா எனர்ஜியாக ஃபீல் ஆகுது.
அவ்வளவுதான். இன்னைக்கு நைட்டுக்கு பாத்தீங்கன்னா மதியம் வச்சு பூண்டு குழம்பு தான். ஷாரி பாப்பாக்கு ரொம்ப பிடிச்சி போச்சாம். நைட்டுக்கு என்ன செய்யட்டும்னு கேட்டேன். ஏன்னா பூண்டு குழம்பு மிச்சம் இருக்கு, அதை வேணா எடுத்து ஃப்ரிட்ஜில் போட்டுடலாம், நைட்டுக்கு டிஃபன் மாதிரி தான் பண்ணி கொடுத்துடலாம், இந்த குழம்பு கூட நாளைக்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம், ஏன்னா கார குழம்பு கெட்டு போகாதுல்ல. ஸோ கேட்டதுக்கு வேணவே வேணாம், எனக்கு இந்த குழம்பு ரொம்ப பிடிச்சிருக்கு, எனக்கு திருப்பி சாதம் வச்சு கொடுன்னு சொன்னா சரின்னு சொல்லிட்டு சாதம் வச்சு நைட்டுக்குமே சாதம் சாப்பிட்டாச்சு. அவ்வளவுதான் இன்னைக்கு வீடியோ. நைட் ஆயிடுச்சு, நான் போய் தூங்க போறேன். இன்னைக்கு இந்த வீடியோ உங்க எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிட்டு போங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்குமே எனக்கு வந்து இத்தனை பேருக்கு நம்ம வீடியோ பிடிச்சிருக்கா, நம்ம இன்னும் நிறைய வீடியோஸ் போடணும், இன்னும் பெட்டரா போடணும் அப்படின்னு சொல்லி எனக்கு அது ரொம்ப ஆர்வமா இருக்கும். ஸோ கண்டிப்பா வீடியோ பார்த்துட்டு லைக் பண்ணிட்டு போங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். இன்னொரு ஒரு சூப்பரான வீடியோல மீட் பண்ணலாம். Until then, bye from Reena. Stay on next video. Bye.